எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து நீரிழிவு என்கிற சர்க்கரை நோய் சம்பந்தமான ஒரு பதிவு தான் பார்க்க போறோம். கடந்த ஒரு பத்து நாட்களாக டிவிலையும் சரி, மக்கள் மனதிலும் சரி, அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு இடையே வந்து சர்க்கரை நோய்க்கு ஒரு இனிப்பான செய்தின்னு சொல்லி சன் நியூஸ்ல ஒரு செய்தி வந்திருந்தது. யூடியூப்லேயும் அதை பத்தி ஒருத்தர் போட்டிருக்காரு. கடந்த பத்து நாட்களாக ட்ரெண்ட் அதுதான். இதுல என்ன ஒரு விசேஷம்னா, சர்க்கரை நோய்க்கு நிரந்தர தீர்வு கிடைத்து விட்டதுன்னு தான் அது தலைப்பே இருக்கு. அந்த வீடியோ நான் பார்த்தேன். அதில் அவர் என்ன சொல்ல வர்றேன்னா, ஸ்டெம் செல்னு ஒன்று இருக்கு. தாயினுடைய தொப்புள் கொடியிலிருந்து தயார் செய்யப்ப செய்யப்படக்கூடிய சில வகையான என்சைம் அண்ட் ஹார்மோன்ஸ் எல்லாம் எடுத்து அதை வந்து மரபணு மூலியமாக, அதாவது நம்மளுடைய நம்ம உடல்ல இருக்கக்கூடிய செல்கள் இருக்குல்ல, அந்த உடல் அந்த செல்களுக்கு அதை கொடுத்து செயல் இழந்து போன கணையத்தை புதுப்பித்து இயற்கையான இன்சுலினை உற்பத்தி செய்வதுதான் அந்த சிகிச்சையினுடைய பலன். இதைத்தான் சீனாவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க சில ஆண்டுகளில் இது அமலுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிந்த வரையில் சர்க்கரை நோய்க்கு என்றைக்கும் நிரந்தர தீர்வு கிடையாது. இந்த மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு வெகுளித்தனம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதை விட கடுமையான வார்த்தையெல்லாம் பிரயோகப்படுத்தி சலிச்சு போயிட்டேன் நான். இன்றைக்கு வரை என்றும் ஆங்கில மருத்துவம் தான் இந்த சர்க்கரை நோய்க்கு பிரதான சிகிச்சை, நிஜமான சிகிச்சை அதுதான். அதில் தான் சர்க்கரை குறையும். அது எப்படி குறையுதுங்கிறதெல்லாம் கட்டுப்பாட்டுக்கு வருதுங்கிறதெல்லாம் நான் பல வீடியோக்குள்ள சொல்லியிருக்கேன். ஆனால் அது சரியானதா என்ன? சரியானதா அல்ல. உணவின் மூலமாக வரும் இந்த சர்க்கரை நோய் உணவின் மூலமாகத்தான் குணமாகுங்கிறது தான் என்னுடைய கண்டுபிடிப்பு. கடந்த இருபது வருடங்களாக நான் இந்த வைத்தியன்னு சொல்லக்கூடாது, வைத்தியன்னு சொன்னா போலீஸ் பிடிச்சிட்டு போடுவான். நான் எந்த மருந்து மாத்திரையோ கொடுக்கறதில்ல, உணவுலேயே சரி பண்ணி கொடுக்குறேன். அதுவும் நீங்க அன்றாடம் சாப்பிடக்கூடிய உங்களுக்கு பிடித்தமான உணவுகள் இருந்து தான் இந்த சர்க்கரையை நான் குணப்படுத்தி கொடுக்குறேன். அந்த வகையில கடந்த வாரம் என்கிட்ட வந்த ஒரு பேஷண்ட் சொன்ன விஷயம் தான் எனக்கு அதிர்ச்சி ஏற்படுத்துது. அவருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு. அவர் சொல்றாரு, சார் இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல அதை கண்டுபிடிச்சிருவாங்க சார் அப்படிங்கிறாரு. அவருடைய மகிழ்ச்சி வந்து நீடிக்கட்டும், ஆனா ஒருபோதும் கண்டுபிடிக்க முடியாது.
நீங்க சர்க்கரை நோய் மட்டும் இல்லை, நான் சொல்றது புரிஞ்சுக்கங்க, நீங்க எந்த நோய்க்கும் மருத்துவமே கிடையாது, மருத்துவம் கிடையாது. அந்த சைடு எஃபெக்டை தான் குணப்படுத்துவாங்க, அவ்வளவுதான். நம்ம குணமாயிடுச்சுன்னு நினைச்சுக்கிட்டா அப்படியே இருந்து செத்துருவோம், அவ்வளவுதான். ஜலதோஷத்துக்கு மருத்துவம் கிடையாது, அதாவது சளி பிடிச்சால் மருத்துவம் கிடையாது, அது விட்டா அதே போயிடும். தலைவலிக்கு மருத்துவம் கிடையாது, அதுவும் விட்டா அதே போயிடும், தூங்கி எழுந்திரிச்சா சரியாயிடும். வயிற்று வலிக்கும் மருத்துவம் கிடையாது, ரெண்டு வேளை பட்டினி கிடந்து ட்ரிங்க்ஸ் மட்டும், ட்ரிங்க்ஸ்னா ஏதாவது ஒரு கூல் ட்ரிங்க்ஸ், கூல் ட்ரிங்க்ஸ் கூட கிடையாது, ஏதோ இயற்கையான பானங்கள் சாப்பிட்டா வயிற்று வலியும் குணமாயிடும். அப்போ வயிற்று வலி வருதுன்னா ஏதாவது உள்ள வந்து ஒரு கட்டி, கேன்சர் அந்த மாதிரியான சீரியஸ் கண்டிஷன்ல வயிற்று வலி வரும்போது தான் அதற்கு வந்து தீர்வு இருக்கிறதா என்றால் ஒருபோதும் இல்லை. சாகும் வரை மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு அதனுடைய வலிகளை குறைத்து கொண்டு நிம்மதியாக வாழலாம். வலி அவ்வளவுதான், மருத்துவம் அவ்வளவுதான் செய்யும், அதுக்கு மேல ஒன்றும் பண்ணாது. இந்த மாதிரி ரெண்டு வகையான நோய்கள் இருக்கு. ஒன்று உயிர், அதாவது உயிர்கொல்லி நோயின்னு இருக்கு, இன்னொன்று வந்து உயிர் கொல்லாத நோயின்னு இருக்கு. அதாவது மாத்திரை சாப்பிட்டு அப்பப்ப சரி பண்ணிட்டு போற நோய். இப்ப பிபி இருக்கு, பிளட் பிரஷர்னு சொல்றான், அதுவும் ஒருபோதும் குணமாகாது. ஏன்னா இதெல்லாம் இயற்கையாகவே உடல்ல நடக்கக்கூடிய சில விஷயங்கள் இது. அதை நம்ம முதல் நிலையில புரிஞ்சுக்கணும். எதையோ நினைச்சு அவளை நினைச்சு உரலை அடிச்ச மாதிரிலாம் சொல்லக்கூடாது. அவர் சொல்றாரு, அந்த அந்த யூடியூப்ல வரக்கூடிய அந்த சேனல்ல வந்து அவருடைய வியூஸ் வந்து பத்து நாள்ல வந்து மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் பேர் பார்த்துருக்காங்க பத்து நாள்ல. சார் மிக வருத்தமா இருக்கு சார், ரொம்ப ரொம்ப நான் வருத்தப்படுறேன். நாலு நாளைக்கு முன்னால் ஒருத்தர் வந்தாரு, உயர் பொறுப்புல இருக்கக்கூடிய அதிகாரி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல. முன்னூத்தம்பது இருந்தது அவருக்கு ரேண்டம் டெஸ்ட். ரெண்டு மணி நேரம் கழிச்சு முன்னூத்தம்பது இருந்தது. இன்னைக்கு அவர் டெஸ்ட் பண்ணி ரிசல்ட் என்கிட்ட சொல்றாரு, நூத்தி எண்பத்தாறு வந்திருக்கு சார், இது என்னன்னே எனக்கு புரியல அப்படின்னு. அவர் பேசின அந்த வகை வந்து நமக்கு கொஞ்சம் கடுப்பாயிடுச்சு. அதாவது என்னன்னா அதிகார தோரணையிலேயே என்கிட்ட அணுகிறாரு, அது சாத்தியம் இல்லாத இல்லையா? நான் சாதாரணமா வேட்டி சட்டையோட கூட உட்கார்ந்துருக்கலாம், ஆனா என்கிட்ட விஷயம் இருக்குல்ல, அவருக்கு குணமாகணும், மரியாதையா நம்ம கிட்ட பழகி இருக்கணும். எடக்கு மடக்கா கேள்வி கேட்டாரு, நான் விட்டுட்டு அவ்வளோதான், வராதிங்க சார், அவ்வளோதான். இன்னைக்கு தான் இப்போ இன்னைக்கு நடந்த சமாச்சாரம் அதே தான் இதை நான் பதிவு பண்றேன். இப்போ இந்த மாதிரி குருட்டுத்தனமான அவங்களாம் யூடியூப் பார்க்குறவங்க சார், அவங்களாம் வரமாட்டாங்க, மேக்சிமம் வரமாட்டாங்க. யார் நம்பிக்கையோடு அணுகிறாங்களோ அவங்களுக்கு குணமாயிடும். இந்த நீரிழிவு நோய்ங்கிறது வந்து உணவால மட்டும் இல்லை, அதுக்கு மன அழுத்தம் தான் முதல் காரணமா இருக்கு. தொண்ணூறு சதவீதம் மன அழுத்தம் தான் வரும், உளவியல் ரீதியானது. முதல்ல நீங்க ஒரு புற உங்க விஷயத்தை நீங்க வந்து சரி பண்ணிக்கணும், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை சரி பண்ணிக்கணும். முதல்ல கடன் இல்லாத வாழ கத்துக்கணும், சேமிப்பு கொஞ்சமாவது இருக்கணும், கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடாது, ஊதாரித்தனம் இருக்கக்கூடாது, கோவப்படக்கூடாது. நிதானமான வாழ்க்கைக்கு தயாராகும் போது சர்க்கரை நோய் வந்து பரிபூர்ணமா குணமாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, வராதையே கூட போயிடலாம். சரி, இப்ப வந்த நோய் குணம் பண்ண முடியுமானா இந்த ஸ்டெம் செல்ஸ் இந்த சிகிச்சை பயன்படுமானா ஒருபோதும் பயன்படாது.
ஆராய்ச்சிக்கு பயன்படும். பெரிய கொட்டை எழுத்துல போடுவான், இதுவா அதுவான்லாம் போடுவான், ஒன்றும் செய்ய முடியாது. மனுஷனுக்கு பிறக்கிற குழந்தை மனிதனாக தான் இருக்கும். மனித கருமுட்டையை எடுத்து, ஒரு பெண்ணினுடைய கருமுட்டையை எடுத்து, சிங்கத்தினுடைய க விந்தணு எடுத்து அதுக்குள்ளார விட்டா வேலை செய்யுமா? வேலை செய்யாது. அந்த மாதிரி தான் வாழ்க்கையும், அந்த மாதிரி தான் வாழ்க்கையும், அந்த மாதிரி தான் வேலை செய்யாது. அது வேறு, இது வேறு. அந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு முடிவுக்கு வரணும். நம்ம ஒரு முடிவுக்கு வரணும். உணவால் தான் குணமாகும்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கு நீங்களை தயார்படுத்திக்கணும். அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து உணவுகளை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னுடைய வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்கு, தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கு. நீங்கள் பழைய வீடியோக்களை பாருங்க. இப்போ இப்போ நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த உலகத்திலேயே சர்க்கரை நோயை குணமாக்கக்கூடிய ஒரே நபர் நான் தான். கடந்த வீடியோக்களெல்லாம் பார்த்தாவே தெரியும். எனக்கு வருத்தப்பட்டுட்டு தான் இந்த இந்த இதை நான் போடுறேன். ரொம்ப வருத்தப்பட்டு தான் போடுறேன், வருத்தப்பட்டு தான் போடுறேன். ஒண்ணுமே இல்லாத விஷயத்த அவர் சொல்றாரு, நிரந்தர தீர்வு. அவர் சொல்றாரு, பத்து லட்சம் கோடி அமெரிக்கா வந்து மாத்திரை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கு நம்ம நாட்டுல, உலகம் பூரா பண்ணிட்டு இருக்கு. பத்து லட்சம் கோடி வியாபாரம் அவங்களுக்கு பாதிக்குது. சீனா வந்து ஆப்பு வச்சுட்டது அவங்களுக்குங்கிறார். எந்த காலத்திலையும் ஆப்பு வைக்க முடியாது. அது மட்டும் இல்லை, அமெரிக்க ப்ராடக்ட் வருது இல்லையா, குழந்தைங்க சாப்பிட்ற பொருள்கள் நிறைய வருது. அதில் பூராமே வந்து சர்க்கரை நோயை உருவாக்கக்கூடிய கெமிக்கல் கொடுத்து வைக்கிறான். அடுத்த பத்து வருஷம் கழிச்சு எல்லாத்தையும் நோயாளியாக்கணும். சார், இது யாராவது செய்வாங்களா? அறிவுள்ளவன் பேசுற பேச்சா இது? வரக்கூடிய உணவுகளே அப்படிதான் சார் இருக்கு. இப்போ வரக்கூடிய உணவுகளே அப்படிதான் இருக்கு. மரபணு மாற்றம் செய்யப்பட்ட அரிசி தானே சாப்பிட்றோம். இந்த உணவுல சர்க்கரை நோய் குறையணும். நீங்க இட்லி சாப்பிட்டா கூட வயிறு ரொம்ப சாப்பிடலாம், இனிப்பு சாப்பிடலாம், தாராளமா சாப்பிடலாம். இந்தியாவினுடைய கடைக்கோடி கீழே இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்திலிருந்து ஒரு தாசில்தார் என் லைனுக்கு வந்தார் மூணு வருஷத்துக்கு முன்னால. அவருக்கும் குணம் பண்ணிட்டேன். அவருடைய தாயார் எழுபத்தி ரெண்டு வயது, அந்த அம்மாவுக்கு வந்து சர்க்கரை இன்சுலின் போட்டு மாத்திரைகள் கொடுத்து கூட முந்நூறு நானூறு கீழே வரவே இல்லை சார். சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டுக்கே வரல. நான் அவர்கிட்ட ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன் சார், நீங்கள் தப்பாக எடுத்துக்க வேணாம், அரசுல உயர் பொறுப்பு, ஐஏஎஸ் படிச்சிருக்காரு, அரசுல உயர் பொறுப்பு இருக்கீங்க, எனக்கு தொந்தரவு வர மாதிரி பண்ணிடாதீங்கன்னா சார் நீங்கள் சொல்கிறத நான் செய்கிறேன். நான் இரவானா இரநூறு கிராம் அந்த அம்மாவுக்கு இனிப்பு கொடுங்க சார். நான் என்ன கொடுக்குறதுனாரு, ஜாங்கிரி ஜிலேபி லட்டுன்னு சார். நிஜம் சார் அது. நான் அதை அவர் பேசின ஆடியோ என்கிட்ட இருக்கு. நான் அதை அவருடைய அனுமதி இல்லாத நான் போட முடியாது இல்லையா? அவர் என் மேலே கேஸ் போட்டாலும் போடலாம், நமக்கு என்னத்துக்கு அந்த வில்லங்கம். அதனால நான் என்ன நிரூபிச்சு தான் உங்களை குணப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு விதி இருந்தால் என்கிட்ட வரலாம். பல வீடியோக்களில் என்னுடைய நம்பர் இருக்கு. முடிந்தாலும் இந்த வீடியோவில் கீழே நான் நம்பர் போடுறேன், பாருங்க. நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க சார். எங்கே இருந்தாலும் உங்களை நான் குணப்படுத்துவேன், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மறு மீண்டும் சொல்கிறேன், மருந்து மாத்திரைகள் ஆங்கில மருத்துவத்தை தவிர சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த எந்த மருந்தும் இன்றைக்கு வரைக்கும் கட்டு கண்டுபிடிக்கப்படவில்லை. புரிஞ்சுக்கங்க.
அந்த ஆங்கில மருந்துகளை கூட எதேச்சையாக கண்டுபிடிக்கப்பட்டது தானே ஒழிய அது வந்து இந்த நோய்க்கு தான் அவங்க கண்டுபிடிக்கல. வேற ஒரு நோய்க்கு கொடுக்கும்போது சர்க்கரையினுடைய அளவு குறைஞ்ச உடனே ஓ இதுக்கு இது கொடுக்கலான்னு கண்டுபிடிச்சிருக்காங்க, அவ்வளவுதானே ஒழிய சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய மருந்து மாத்திரைகள் அதுல இல்லை. உடலுக்கு போற சர்க்கரையை குறைக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் தான் அதுல இருக்கு. அதுதான் இப்ப இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு இருக்கு. அதுதான் உடலுக்கு பாதிப்பு அதிகமா ஏற்படுத்துது. அதுதான் இப்ப சிக்கல். மருந்து மாத்திரை எடுத்துக்கலாமான்னா எடுத்த அன்னையில இருந்து உங்களுக்கு பாதிப்பு ஸ்டார்டிங் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்ப நீங்க என்ன செய்யணும்னா உணவு முறையில தான் அதை குறைக்கிறதுக்கு பார்க்கணும். என்னுடைய வீடியோக்குள்ள நிறைய நான் அதை தான் சொல்லியிருக்கேன். இப்ப வந்த இந்த நிகழ்வு வந்து ஸ்டெம் செல் சிகிச்சை பத்தி அவர் பேசுறாரு, ரொம்ப மோசமா பேசுறாரு. அதெல்லாம் சாத்தியமே இல்லை. மருந்து மாத்திரைகளுக்கு ஒருபோதும் இன்றைக்கு இல்லை, நாளைக்கு இல்லை, என்றைக்குமே தீர்வு கிடையாது. ஆயிரம் வருஷம் ஆனாலும் இந்த நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இந்த உடம்பு வந்து உங்களுடையது, அதுல இருந்து தான் வருது. இன்சுலின்ங்கிறதே வந்து ஒரு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு புரத அமிலங்களை கொண்டு தயாரிக்கப்படுது. எப்ப தயாரிக்கப்படுது? அந்த நேரத்துக்கு தயாரிக்கப்படும். உணவு வாயில பட்டவுடனே இன்சுலின் உற்பத்தி ஆகும். அந்த ஒரு செகண்ட், மைக்ரோ செகண்ட்ல எல்லாம் உள்ள ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான மாற்றங்கள் ஏற்பட்டு தான் அந்த இன்சுலினே வருது. இயற்கையான இன்சுலினை ஒருபோதும் அதை தூண்டி எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதுல அவர் சொல்றாரு, அதாவது கெட்டுப்போன கணையத்தையே புதுப்பிக்கலான்னு ஒருபோதும் முடியாது. கணையத்துல கல் வரலாம், கணையத்துக்கு போற ப்ரெஷர் குறையலாம், ரத்த ரத்தம் குறையலாம். இதுல என்ன சிக்கல்னா கணையத்துல புற்றுநோய் வரலாம், கணையத்துக்கு வந்து மெமரி சேஞ்ச் ஆகும், அது ஒரு பைத்தியம்னு சொல்றது. கணையத்துக்கு பைத்தியமும் பிடிக்கலாம். ஏன்னா உடல்ல இருக்கக்கூடிய ஒரே ஒரு உறுப்பு, அபூர்வமான உறுப்பு என்னன்னா கணையம்தான். கடவுளுடைய ஒரு அற்புத சிருஷ்டி கணையம்தான். ரெண்டு சுரப்பிகள் அதுல இருக்கு, வேற எந்த உறுப்புலையும் அந்த மாதிரி ரெண்டு சுரப்பி இல்லை. நாளம் உள்ள சுரப்பி, நாளம் இல்லா சுரப்பி. அதாவது நாளம்னா குழாய். இந்த கணையம்ங்கிறது நாளம் இல்லா சுரப்பி. நாளமுள்ள சுரப்பியில என்சைம் சுரக்கும், ரசாயன பொருள்கள் சுரக்கும். நாளம் இல்லா சுரப்பியில வந்து சிந்தனைகளால தான் இன்சுலின் சுரக்கும். இப்ப இதை சொன்னா உங்களுக்கு புரியும். உங்களுக்கு ஒரு பெண்ணினுடைய சிந்தனை வரும்போது ஆண் உறுப்பு பெருசாகுது. அப்ப அந்த செகண்ட்ல தான் விந்து தயாராகும். ஏற்கனவே விந்து இருந்தா அது வெளிவரத்துக்கு தயாராகி புது விந்து உற்பத்தி ஆகும், அந்த டைம்லயே உற்பத்தி ஆகும். அந்த மாதிரி தான் சிந்தனைகளால இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு உறுப்பு உள்ள இருக்கு, நாளம் இல்லா உறுப்பு உள்ள இருக்கு. தலையில இருந்து வருது சார். அது ஹைப்போதலாம்ஸ்ல இருந்து ஒரு சுரப்பி இருக்கு, ஹைப்போதலாம்ஸ் பகுதியில ஒரு சுரப்பி இருக்கு, பிட்யூட்டரி இருக்கு, பீனியல் சுரப்பி இருக்கு. நம்ம நெஞ்சு கூட்டு கீழே இந்த இடத்துல வரும்போது, அதாவது இந்த எலும்பு கூடு முடிகிற இடத்துல தைமஸ் சுரப்பின்னு ஒன்று இருக்கு. இதை சம்பந்தமா நான் ஏற்கனவே பல வீடியோக்கள் போட்டிருக்கேன். இதுல இருந்து தான் உங்களுக்கு வந்து எல்லாமே வெளியில இருந்து வரக்கூடியது. அது இன்னொரு பதிவுல நான் உங்களுக்கு விலாவரியா சொல்றேன். இதை நீங்க வியூஸ் அதிகமா போகட்டும், இந்த உடலை பத்தி முழுமையா சொல்லிடுறேன். சர்க்கரை நோயிலிருந்து வெளிவரக்கூடிய அனைத்து ரகசியங்களையும் எனக்கு தெரியும். என்னோட இந்த கலை போயிடக்கூடாதுன்னு நான் பதற்றத்தோட தான் பேசிட்டு இருக்கேன். ரொம்ப வருத்தமா இருக்கு.
கண்டிப்பாக சர்க்கரை நோயிலிருந்து விடுதலை ஆகலாம். தொடர்ச்சியாக என் கூட தொடர்புல இருங்க. தொடர்புல நீங்கள் நேரடியாக கூட வர வேணாம் சார். என்னுடைய வியூஸ் அதிகமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்க சார். நிறைய பேர்த்திட்ட போட்டு அறுநூத்தி எழுபது பேர் என் லைனில் இருக்கான், என்னை ஃபாலோ பண்ணுறாங்க. இன்றைக்கு வரைக்கும் அறுநூத்தி எழுபது பேர் எனக்கு இருக்காங்க. அவங்கெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சில டைம் நான் வேற வீடியோக்களும் போடுவேன். இப்போ இந்த போலீஸை பற்றி ரெண்டு வீடியோ போட்டேன். அது வந்து நல்ல வீடியோ தான், அது நிறைய பேர்த்துக்கு தெரியல. ஒரு மனிதன் வாழ்ந்தோம்னா ஆடு மாடு மாதிரி வாழக்கூடாது சார். சாக்கடையில் கிடைக்கிற பன்னி மாதிரி வாழக்கூடாது. ஒரு விஷயத்துல எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு நினைச்சு அதை கண்டுபிடிச்சி அதுல இருந்து வெளியே வர ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும் சார். என்கிட்ட ஹியரிங் இது, அதாவது ஹியரிங்னா நீங்க கேட்கணும், நான் சொல்றதை கேட்கணும். நான் சொல்றதை கேட்டாதான் உங்களுக்கு புரியும். ஒன்றும் இல்லாதவன்லாம் பேசுறான் சார், அதுதான் வருத்தமா இருக்கு. ஒன்றும் இல்லாதவன்லாம் பேசுறான், என்னென்னமோ பேசுறான், அதெல்லாம் கிளிக் ஆகுது, எனக்கு கிளிக் ஆகலையே, வருத்தமா இருக்கேன். மீண்டும் நான் பதிவு செய்யறேன், இன்னைக்கு இல்லை என்றைக்கும் ஒரு ஆயிரம் வருஷம் ஆனாலும் இந்த சர்க்கரை நோய்க்கு மருத்துவம் கிடையாதுங்கிறத பதிவு பண்ணுங்க, பதிவு பண்ணுங்க, பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவுல சந்திப்போம். சர்க்கரை நோயை குணமாக்கக்கூடிய ஒரே நபர் இந்த உலகத்திலேயே நான் தான். வந்தால் குணமாகலாம், வரலன்னா கஷ்டப்படலாம், அவ்வளவுதான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம், நல்ல நிகழ்வோட சந்திப்போம். சீக்கிரமாக நான் வீடியோக்கள் போடுறதுக்கு பார்க்குறேன். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செய்கிறேன் சார். எனக்கு சப்போர்ட் இல்லை, அது ஒன்று தான் வருத்தமாக இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் சார். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.